அனைவரும் இணைந்து இந்த தூதுவராலயத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள், பௌத்த சகோதரர்கள் கூட நேற்று இரவிலிருந்து ஆர்வத்தோடு இந்த காரியங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு நாளை சந்திப்பது, அதில் சொல்லப்படுபவைகளை சிந்திப்பது அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெருநாளாகவே நான் கணிக்கின்றேன். எனவே அப்படியான இந்நன்னாளில் நாம் தொழிலுக்காக வந்த இந்நாட்டினில் இதுவரை கண்ட சந்தித்த எல்லா பங்கன்களை விட பிரயோசனமும் நன்மையும் நிறைந்த ஒரு பங்கன் தீனின் பேச்சை கேட்பதற்காக கூடுகின்ற, அதுவும் ரமலான் மாதத்தில் இது ஒன்று மாத்திரம்தான். இதற்காக செலவழிக்கின்ற இந்நேரம் it is a taste of time. உங்களின் வாழ்விலே மிக இனிமையான நாட்கள் தான் இது. இது ஒன்றி இந்நாட்டிலே நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் அல்லது நம் நாட்டிலே வாழும் காலமெல்லாம் மௌத்து வரை என்னென்ன செய்தோமோ, எவை எவைகளுக்காக ஓடினோமோ அவைகளெல்லாம் டேஸ்ட் ஆஃப் டைம் அல்ல, வேஸ்ட் ஆஃப் டைம், நேரங்கள் வீணாகியது. எனவே பெருமதியான பொருத்தமான இந்நேரத்திலே நமக்கு கிடைத்த இந்த நேரத்துக்குள் நாம் பெறுகின்ற இந்த நல்லவைதான் நம் வாழ்க்கையை அல்லாஹ் விரும்புகின்ற வழியிலே வழி நடத்துவதற்கு பிரயோசனமாக அமையும் என்பதற்காக சொல்லுகின்றேன். எனவே நல்ல நாள், நல்லதொரு காலம், நல்லதொரு சந்தர்ப்பம். அதிலேயும் இலங்கையில் இருக்கின்ற அனைவரும் இந்நாட்டிலே தொழில் பார்க்க வந்த இடத்தில் ஓரிடத்தில் ஒரு நாளிலே சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றுக் கொள்வது அதுவும் ஒரு இன்பம். இந்நாட்டுக்கு வந்து உங்கள் முகம் பார்க்கின்ற போது குவைத்திலே அமர்ந்திருப்பது போல அல்ல, நம் நாட்டிலே அமர்ந்து உரையாற்றுவது போல ஒரு உணர்வு. எனவே இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தபாரக் வ தஆலா தந்திருக்கின்றான். ஆனால் கிடைச்ச சந்தர்ப்பத்தால எதை பெற வேண்டும் என்ற ஆற்றல், அறிவு, உணர்வு என்னிடத்திலே உங்களிடத்திலே மாத்திரமல்ல, மனித கோடிகளிடத்திலே மறைந்து விட்டது. கிடைத்த சந்தர்ப்பத்தினால் எதை பெற வேண்டும் என்பது தெரியாமல் போனது. அதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஐந்து நிலைகளை நீங்கள் அடைவதற்கு முன்பதாக உங்களுக்கு கிடைத்த ஐந்து சந்தர்ப்பங்களில் அவைகளை பிரயோசனம் பெற்றுக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார். இகத்தனில் ஹம்சன் கபில ஹம்சின், ஐந்து நிலை உங்களுக்கு வரும். ஐந்து நிலை வருவதற்கு முன்பதாக ஐந்து சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்தால் பிரயோசனம் பெற்றுக் கொள்ள வேண்டும். அரபு நாட்டுக்கு தொழில் செய்ய சென்ற ஒரு மனிதரை நான் பார்க்கின்றேன், கற்பனை அல்ல, நான் கண்டேன். பயங்கரமான கொதிக்கும் வெயிலில் அவருடைய வேலை என்ன? பாதையை துப்புரவு செய்வது, லேபர். தன்னுடைய காரியத்தை முடித்துக் கொண்டு வரும்போது அந்நாட்டிலே பிரபுக்கள் தாங்கள் பாவிச்சிட்டு அரவாசில வீசின சாமான் இருக்குது பாருங்க, அதையும் எடுத்துக்கொண்டே வருகின்றார். ஏண்டா ஊரா விட்டு சாமான் தூக்கிட்டு வர எவனோ தெருவுல வீசினத்தை? இல்ல இல்ல, இதை தேடி மறுவ போவேலா, டியூட்டியோட டியூட்டியா வரக்குள்ள எடுத்துட்டு வந்து கட்டில கடியில போட்டு வச்சா வெக்கேஷன் போக்குள்ள எங்களுக்கு பிரயோசனம் செய்யும். அதில் சில தள்ளு வண்டிகளும் இருக்கிறது, குழந்தைகளை வச்சு தள்ளுற பேபிகளை. அது வாங்கினதல்ல, வாங்குறதல்ல, வாங்குற அளவுக்கு இவருக்கு வருமானம் சம்பளம் இல்லை. எங்கேயோ பிரயோசனமாக அது வீசப்பட்டிருந்தது. ஒரு வீல் போட்டுக்கிறணும், ஒரு நட்டொன்னு தான் மாற்றணும். ஆனால் அவர் தன்னுடைய டியூட்டி முடிந்து வரும்போது கண்ணிலே பார்த்ததை எடுத்துக்கொண்டு வந்து வைத்துக் கொள்கின்றார். ஊருக்கு போக கொண்டு வரலாம் சொல்லி. நீங்க அவரை பார்த்து போத்தல் வியாபாரி நாடார் என்று சொன்னாலும் நான் சொல்லுவேன் புத்திசாலி, அவர் ஒரு புத்திசாலி. அன்பர்களே, அதே போல ஏதாவது போறோம், ஏதோ ஒரு காரியத்துக்காக போறோம், முன்கூட்டி அறிவித்தலும் கிடைக்கவில்லை, தெரியவும் செய்யவில்லை. தமிழ் ஓசை நம்முடைய தாய் பாசையில், நம் நாட்டு பாசையில் உரையாற்றுகிறார்கள், நம்மவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். நல்ல சந்தர்ப்பம், இதுல கொஞ்சம் உட்கார்ந்து நிகழ்ச்சியில கலந்துகிட்டு போவோம் என்ற எண்ணம் வருவதற்கு பதிலாக நாம் டியூட்டி முடிஞ்ச பேமெண்டால போற நேரத்துல இதை பார்த்தால் என்ன சொல்லும்? இப்ப இங்க ஜாகா அடிச்சால் போயிட்டு சேர எத்தனை மணி ஆகும், போவோம், போயிட்டு ஒஷொண்டு எடுத்துட்டு எங்கட வேற வேலை இருக்குது எல்லாம் பார்த்துட்டு டைம் கிடைச்சா வருவோம் என்றுதானே மனம் சொல்லுங்க. தொழில் செய்து அவர் ஓஃபாவி போற நேரத்துல தெருவிலே கண்டதை கைப்பற்ற மனம் சொல்லியது. ஆனால் நல்லவைகளை பார்க்கின்ற போது Will see later, பிந்தி பார்ப்போம், புற பார்ப்போம், புற பார்ப்போம். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், 5 நிலைகளுக்கு முன்னாலே 5 சந்தர்ப்பங்களுக்கு வரும், அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பிரயோசனப்பட்டுக் கொள்ளுங்கள். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக், the golden opportunities. அந்த ஐந்தில் ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக். நீங்க எப்ப இருந்தாலும் கிழவனா போவீங்க, அதுக்கு முந்தி கிடைக்கின்ற சந்தர்ப்பம் தான் என்னது? வாலிபம். வாலிபத்திலே வாட்ட சாட்டமாக அரபு நாட்டுக்கு தொழிலுக்காக வந்தவர்கள் பல வருடம் இங்கே காலம் கடத்தி இப்போ எங்க அப்பா மாறி இருக்கிறார்கள். அவர்களின் தாடியும் வெண்ணிறமானது, பேச்சுகளும் கொன்னலானது, தலை முடிகளும் வெண்ணிறமானது, கைகளும் நடுங்குகிறது. அவரால் முன்பு போல வேகமாக நடக்க முடியவில்லை, முதிர்ச்சியை அடைந்து விட்டார். அவர் வார நேரம் வாலிபர், குவைத்தே கடிச்சு தின்பார், அப்படி வாலிபர். ஆனால் வாலிபம் போயிருச்சு. வாலிபர்களே, முதிர்ச்சியானவர்களை பார்க்கின்ற போது நானும் நாளைக்கு இந்த கெதித்தான் என்று நினைச்சுக்கோங்க, அதை மறந்து அந்த கிழவனை குழப்ப போவான். அந்த வயது முதிர்ந்தவரை பார்த்து வெண்ணிற தாடின்னு வைத்துக் கொள்ளுங்களே, சும்மா போகிற தாடி இழுத்துட்டு போற, இல்லாட்டி அவர்கள் அப்படின்ற. நாளை ஒரு நாள் வரும், நீங்களும் அந்த வயதை அடைவீர்கள். அப்போது உங்களை பார்த்து நையாண்டி செய்கின்ற நிலை வரும். இப்ப கிடைச்ச சந்தர்ப்பம் என்னது? வாலிபம். வாலிபத்தை வீணாக்கிறாதீங்க. கஅபத்துல்லாவிலே ஒரு இடம் இருக்கிறது, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முல்தசிம், ஹஜர் அஸ்வதுக்கும் கௌபாவின் அந்த கேட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. அந்த இடத்தில் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்படியும் கபூலாகுமான்னு ஒருத்தன் நினைச்சான்னா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த நிமிஷமே அவன் பாவியா போயிடுவான். அவ்வளவு கேரண்டியான இடம். அந்த இடத்தில் 80 வயது முதிர்ந்த ஒருவர் கேரண்டியான இடத்திலிருந்து கேட்கிறார், இறைவா என்னை மீண்டும் 18 பக்கம் திருப்பி அனுப்புவாயா? ரிவர்ஸ் கியர் போட போறார். என்னை வாலிபனாக ஆக்கினாயினே, இது துஆ கபூலாகின்ற இடம்.
தட்டுங்கள் திறக்கப்படும் என்று நீ சொல்லி இருக்கின்றாய். அதற்காக கேட்கின்றேன் நாயனே, நான் தட்டிவிட்டேன், தருவது உன் கடமை என. கியாம நாள் வரை கேட்டாலும் உங்களுக்கு 18 வராது. ஏனென்றால் அது இயல்பிலே இல்லாதது. அப்படி கபூல் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? தண்ணி அடிச்சு நாசமா போன 80 கேஸ் எல்லாம் உம்ராவுக்கு போகும். போயிட்டு ரிவர்ஸ் கியர்ல வர பாப்பாரு. அவன் அவளும் பண்ணி தொலைச்சிட்டு இப்ப மீண்டும் வாலிபம் திரும்பினா என்னெல்லாம் பண்ணுவான். எனவே போனது போனது வராது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த வாலிபத்தை வீணாக்கி விடாதீர்கள். வாலிப நண்பர்களே, நீங்கள் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லவில்லை, உங்களின் அந்த பருவம் சொல்லுகிறது. My car my petrol, எங்கட இஷ்டம். இன்னும் சில பேர் சொல்வார்கள், இந்த வயசுல கொஞ்சம் சூனா இல்லாட்டி வேற எந்த வயசுலடா சூனா இருக்குது. இதுதான் அந்த பருவம். இந்த பருவம் அப்படிதான், அஜரத்தும் அப்படி இருந்திருப்பாரு. இந்த பருவத்தில் இல்லாவிட்டால் எந்த பருவத்திலே ஜாலியாக வாழ்வது? இந்த பருவம் அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. இந்த பருவம் நீங்கள் கடக்கின்ற ஒரு பருவம். ஆனால் அதை நீங்க பிரயோசனப்படுத்திக் கொள்ளணும். அதிலேயும் வாலிப பருவம் என்பது பொல்லாதது என்பதனால் தான் நாளை மறுமையில் VIP launch அரசுடைய நிழலில் எல்லாம் ஒரு கூட்டத்துக்கு இடம் கொடுத்திருக்கின்றார். நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் மாத்திரம் இருக்கின்ற கியாமத்து நாளில் 7 கூட்டத்தாருக்கெல்லாம் இடம் கொடுக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதில் ஒரு கூட்டம் வாலிபத்தை இறை வழிபாட்டிலே செலுத்திக் கொண்டவர்கள். பொடியம்மாருக்கு வாலிபர் என்றால் பொண்ணுகளுக்கு என்ன சொல்ற? குமரு குட்டியல். பொடியம்மார் செல்லுவாங்க, நாங்க பொடியம்மார் தானப்பா. பொடியம்மார் இருந்தா அந்த பொடியன் சைஸுக்கு எல்லாம் ஜாலி ஊத்து வீக்கும். பெண்கள் சொல்வார்கள், நாங்க ஒமரு பட்டி தானே கிளவியலாம், ஒரு கொமரு புள்ள என்றால் பல ஆசவார வரக்கூடாது, வார அல்ல வரக்கூடாது. பொடியமாறுனா எல்லா சூழும் ஈக்கும், இல்லை ஈக்க கூடாது. யார் சொன்னது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும். காரணம், உங்களுக்கு தரப்பட்டிருப்பது அமானத். உடலும் உங்களுடையதல்ல, உடலுக்குள்ளே இருக்கின்ற குடலும் உங்களுடையதல்ல. இந்த உறுப்புகள் இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது என்னது? ரூஹ், ஆத்மா.
ஆத்மா, அதுவும் உங்களுடைய அல்ல. எனவே வாழ்க்கையில் எதையும் நீங்கள் விரும்பியது போல செய்ய முடியாது. அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இது போல சந்தர்ப்பம். bayan என்ன? பையன விளக்கப்படுத்தினார், நமக்கு விளக்கப்படுத்துகின்றார்கள். இதுதான், இப்படித்தான். அன்பர்களே, காலத்தின் தேவை இந்த ஊடகத்தின் இது போன்ற ஏற்பாடுகள் எல்லாம் சரிந்து செல்லுகின்ற, சீரழிந்து செல்லுகின்ற சமுதாயத்தை வழி நடத்துவதற்கு இவைகள் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்களும் அவைகளுக்கு முன்னாலே நின்று உரையாற்றுகிறோம். காரணம், மனிதன் தன்னுடைய நிலையை மறந்து விட்டதலாம். எனவே நாளை மறுமையில் அரசுடைய நிழலில் வாலிபத்தை பக்குவமாக நடத்தி கொண்ட வாலிபர் அவர்களுக்கு அல்லாஹ் தபாரக் வ தஆலா அவனுடைய நிழலில் இடம் கொடுப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே வாலிபர்களே கவனம், நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான். நாளை மறுமையில்.